அனைவருக்கும் பணிவான வணக்கத்தான் வணக்கங்கள். சுரங்க விதியை அறிந்திடுவோம், சுரங்க சாதனம் அணிந்திடுவோம், விபத்தில்லாமல் உழைத்திடுவோம், நமது நிறுவனம் காத்திடுவோம். நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். விழிப்புடன் வேலை செய்வோம், நாம் விபத்தே இல்லாமல் வாழ்வோம். நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். விழிப்புடன் வேலை செய்வோம், நாம் விபத்தே இல்லாமல் வாழ்வோம். நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக உழைத்தவர்கள் மதித்து வணங்க தகுந்தவரா, நன்றி கூறி வணங்கிடுவோம், அவர் புகழை போற்றிடுவோம். தோழர்களே, தலையை காக்க தலை கவசம், கண்ணை காக்க கண்ணாடி, காலை காக்க கம்பூட்டு, அணிந்து விட்டால் பயமேது, அணிந்து விட்டால் விபத்தேது. நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். விழிப்புடன் வேலை செய்வோம், நாம் விபத்தே இல்லாமல் வாழ்வோம். தோழர்களே, ஊனமின்றி நீ இருந்தால் உனை வெல்ல எவருண்டு? கோடி பணம் கொடுத்தாலும் உடல் உறுப்பு கிடைக்காது, போன உயிர் திரும்பாது. நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். விழிப்புடன் வேலை செய்வோம், நாம் விபத்தே இல்லாமல் வாழ்வோம். வான் உயர இயந்திரங்கள், கரியை வெட்டும் சாதனங்கள், குறிப்பேட்டை படித்து விட்டு சைரன் ஒலி கொடுத்திடுங்கள், சைகை பார்த்து ஓட்டிடுங்கள்.
கண்வேயரை கடப்பதற்கு வழி இருக்கு, கடந்து செல்ல படி இருக்கு. குறுக்கு வழி போவது ஏன், உடல் நசுங்கி வீழ்வது ஏன், உடல் நசுங்கி வீழ்வது ஏன்? நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். விழிப்புடன் வேலை செய்வோம், நாம் விபத்தே இல்லாமல் வாழ்வோம். வெடி வெடிக்க சிகப்பு கொடியை காட்டிடுங்கள், ஐநூறு மீட்டர் விலகிடுங்கள். அரை மணி ஆன பின்னே அருகில் சென்று பார்த்திடுங்கள், பச்சை கொடியை காட்டிடுங்கள். ஓட்டுநர்கள் சாலை விதியை அறிந்திடுங்கள், உரிமம் வாங்கி ஓட்டிடுங்கள். கைபேசி இல்லாமல் மித வேகம் சென்றிடுங்கள், இருபதிலே சென்றிடுங்கள். நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். விழிப்புடன் வேலை செய்வோம், நாம் விபத்தே இல்லாமல் வாழ்வோம். உரிமம் இன்றி ஓட்டாதே, உயிர் பலி வாங்காதே. வேகம் நூறு சென்று விட்டு நூத்தி எட்டை அழைக்காதே, நூத்தி எட்டை அழைக்காதே. உலகை காக்கும் மின்சாரம், உயிரை காக்கும் மின்சாரம். ஏமாந்து தொட்டு விட்டால் உயிரை எடுக்கும் மின்சாரம், உயிரை கொல்லும் மின்சாரம். கையுறை மாட்டிக்கிட்டு மின் பணி செய்திடுங்கள். எத்தராடு இணைத்து விட்டால் யமனை கூட வென்றிடலாம், யமனை கூட வென்றிடலாம். நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். விழிப்புடன் வேலை செய்வோம், நாம் விபத்தே இல்லாமல் வாழ்வோம். உயர ஏற இழுப்பு பட்டி, வெல்டிங் செய்ய கண்ணாடி, தீயணைக்க தீயணைப்பான் பணிமனையில் வைத்திடுங்கள், வகை தெரிந்து வைத்திடுங்கள். நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். விழிப்புடன் வேலை செய்வோம், நாம் விபத்தே இல்லாமல் வாழ்வோம். நீரின்றி உயிரில்லை, தாயின்றி நீ இல்லை. தந்தையின் வியர்வையே உன் வாழ்வின் உயர்வாகும், உன் வாழ்வின் உயர்வாகும்.
வாகனத்தை குறைத்திடுங்கள், உலக வெப்பம் குறைந்து விடும். வீடு தோறும் மரம் வளர்த்து மழை நீரை சேர்த்திடுங்கள், சந்ததிக்கு கொடுத்திடுங்கள். நிறுவனம் நமது கோவில், செய்யும் தொழிலே தெய்வம். விழிப்புடன் வேலை செய்வோம், நாம் விபத்தே இல்லாமல் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.